அனைவருக்கும் வணக்கம். மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன தெரிந்தால் அதிர்ந்து போவீர்கள். அந்த வகையில் மகர ராசியில் பிறந்த பெண்மணிகளினுடைய சிறப்பு குணாதிசயங்கள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி மகர ராசியில் பிறந்தவர்களின் பொதுவான குணங்கள் என்ன என்பதை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் மகர ராசியில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜோதிட சாஸ்திரத்தின்படி மகர ராசி என்பது பத்தாவது ராசியாகும். மகர ராசியில் உத்திராடம் இரண்டாம் பாதம் முதல் திருவோணம் நான்கு பாதங்கள், அவிட்டம் இரண்டு பாதங்கள் ஆக ஒன்பது பாதங்களில் பிறந்தவர்கள் மகர ராசிக்காரர்கள் ஆவார்கள். மகர ராசியில் பிறந்தவர்கள் ஆரம்பத்தில் இலக்கின்றி செயல்படக்கூடியவர்கள் போல தோன்றினாலும் இறுதியில் அவர்கள் தன் வெற்றியை பெறுவார்கள். எந்த இடத்தில் இருந்தாலும் தன்னை மேம்படுத்திக் கொள்ளும் ஆற்றல் வாய்ந்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள். இந்த மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்காரர்கள் அதிக வருமானம் ஈட்டும் குடும்பத்திலும் நடுத்தர வருமானம் ஈட்டும் குடும்பத்திலும் அதிகம் காணப்படக்கூடியவர்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு குழுவிலே வெற்றி பெறத்தக்க தகுதிகள் உள்ளவர் பலர் இருந்தாலும் இறுதியில் இவரே வெற்றி பெறுவார்கள். மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசிக்காரர்கள் மிகுந்த அறிவாட்சி திறன் கொண்டவர்கள். மற்றவர்களோடு எளிமையாக படோடோபமின்றி பழகும் தன்மை பழகும் தன்மை இவர்களுக்கு உண்டு. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனியினுடைய ஆட்சி பெற்றவர்கள் அமைதியாகவும் யோசித்தும் தெளிவாகவும் செயல்படக்கூடியவர்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மேச ராசியை வெற்றி கொள்ளும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நல்ல தொழில் அறிவும் உலக விஷயங்கள்ல ஆர்வமும் அதிகம் இருக்கும். இவருடைய வெளித்தோற்றத்தை பார்த்து இவரை எடை போட இயலாது. எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தில் இந்த மகர ராசிக்காரர்கள் கருத்தோன்றி இருப்பது போலவும் சோகம் கப்பியது போலவும் காணப்படுவது காலங்களை தெளிவுபடுத்துது. அது மட்டுமில்லாமல் கடின பாறைகளிலும் கவிழாமல் மேலேறும் வெள்ளாட்டை போன்று வாழ்க்கையில் முன்னேறும் திறன் படைத்தவர்கள். இந்த தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எத்தனை பிரார்த்தனைகள் துன்பங்கள் வந்தாலும் அதை ஜீரணித்து விடுவார்கள். இவர்கள் துன்பங்களால் தளராமல் நேர் வழியில் பயணிக்கக்கூடியவர்கள். இந்த மகர ராசியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் தனக்கு முன்னர் சாதிக்க பிறந்தவர்கள், அதே போல தனக்கு முன்னர் சாதித்தவர்களை மதித்து போற்றக்கூடியவர்களும் கூட வெற்றியை விரும்புவார்கள். மரபுகளை, மேலதிகாரிகள், பெரியோர்கள் ஆகியோரையும் மதிப்பது நல்லது. அது மட்டுமில்லாமல் தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகளை வளர்த்து கொள்ள மாட்டார்கள். மற்றவர்கள் தமக்கு முன் செல்ல வேண்டும் என வழிவிட்டு விடுவார்கள். ஆனால் அவர்களை காயப்படுத்தாமல் முதலில் இலக்கை சென்றடைவார்கள். பொது இடங்களில் சத்தம் போடுவது, படோடா படோடாபமாக நடந்து கொள்வது இவருக்கு பிடிக்காது. இந்த தனுசு ராசினியர் மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இள வயது மகர ராசிக்காரர்கள் முதியோர்களை விட கட்டுப்பாடான மனநிலையோடு இருப்பார்கள். ஏனெனில் இவர்கள் முன்னோர்களையும் பெற்றோர்களையும் பெரிதும் மதிக்கக்கூடியவர்கள். இந்த மகர ராசிக்காரர்கள் தற்கால இளைஞர்களின் வரம்பு மீறல் இவர்களை மிரள வைக்கும். வயதான காலத்தில் குழந்தைகளோடு குழந்தையாக மாறி விளையாடும் மனநிலை கொண்டவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடுவதும் புறம் உண்டு, தன் வேலையுண்டு, தான் உண்டு, தன்னுடைய வேலையுண்டு என்றிருப்பார்கள். தன் கடமை தோல்விகளை ஏற்றுக்கொள்வதிலும் பக்குவம் பெற்றவர்களாக இருப்பார்கள் இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும். அதே போல் மனதளவில் திருமணத்திற்கு சரி என்ற எண்ணம் வந்தால்தான் ஒத்துக்கொள்வார்கள். வாய்ப்புகள் இவரை தேடி வந்தால் உடனடியாக பற்றி கொண்டு முன்னேறி விடுவார்கள். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இளம் வயதில் மற்றவர்களை விட நோயாளியாக இருப்பவர்கள் வயது ஏற ஏற நோய் எதிர்ப்பாற்றலும் உடல் உறுதியும் பெறுவார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த மகர ராசிக்காரர்கள் அதே போல் இளம் வயதில் வயதானவர்கள் போல் தோன்றினாலும் வயது ஏற ஏற இளமை பொலிவு கூடும். இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பயணம், கவலை, நிச்சயமற்ற தன்மை இவை இவர்களுக்கு நோயை தரும். இவர்கள் நல்ல காற்றோட்டமான இடத்தில் வசிப்பது மிகவும் அவசியம். தோல்வி மனப்பான்மையை இவர்கள் உதர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த மகர ராசிக்காரர்கள் தோல் சம்பந்தமான நோய்கள் வரலாம். கை கால்களில் எலும்பு சம்பந்தமான நோய்களும் எலும்பு முறிவுகளும் கூட ஏற்படலாம். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு சோகமான தோல்வி, பயம் கலந்த மனப்பாங்கினால் வாதம், தலைவலி, சிறுநீரக கோளாறு இவர்கள் உதரவேணும். தோல் சம்பந்தமான நோய்கள் வரலாம். கை கால்களில் எலும்பு சம்பந்தமான நோய்களும் எலும்பு முறிவுகளும் கூட ஏற்படலாம். மகர ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சோகமான தோல்வி, பயம் கலந்த மனப்பாங்கினால் வாதம், தலைவலி, சிறுநீரக கோளாறும் கூட ஏற்படலாங்க. நல்ல ஆரோக்கியமான பற்கள் அல்லது அதிகப்படியான சொத்தை பற்கள் கொண்டவராக இருப்பார்கள். இவர் சூரிய ஒளியிலும் மழையிலும் அதிக நேரம் செலவிடுவது நல்லது. நமது அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இவர்கள் பாதுகாப்பானவர்கள். இவர்களுடைய எதிர்மறை குணங்களை தனக்கு சாதகமாக பயன்படுத்தும் திறன் குணமும் கொண்டவர்கள். தனது கர்வத்தை அடக்கி அமைதியாக இருந்து தனது மனம் எதை அடைய எண்ணுகிறதோ அதை அடைய முயலக்கூடியவர்கள். எச்சரிக்கை உணர்வு, தெளிந்த அறிவு இவற்றை கொண்டு பாதுகாப்பான உறுதியான எதிர்காலத்தை உருவாக்கக்கூடியவர்கள் இந்த மேன்மைகள் கொண்ட மகர ராசியை சேர்ந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ராசியில் பிறந்த பெண்களின் குணாதிசயங்கள் என்ன என்று பார்க்கும்போது இந்த மகர ராசியில் பிறந்த பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் எந்த வகை வேலை என்றாலும் நன்றாக செய்யும் தன்மை உடையவர்கள். எதை செய்தாலும் சனி இவரை ஆட்சி செய்வார். நளினமான பெண் தன்மை உடைய இவரை விரும்பும் ஆண் பெருமிதப்படும்படி இருப்பார்கள். இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகள் சில நேரங்களில் தனிமையில் இருந்தே தன் காரியத்தை சாதிக்க முனைவார்கள். இவருக்கு வேலைதான் முதல் குறிக்கோள் ஆகும். காதலும் திருமணமும் இரண்டாவதுதான். பாதுகாப்பு, அதிகாரம், மதிப்பு, பதவி இவைதான் இவர்களது குறிக்கோள். ஏதாவது ஒரு வகையில் தனக்கு அதிகாரம் கிடைக்க வழி செய்து விடுவார்கள். ஏதாவது ஒரு கலைத்துறையில் அசாதாரணமான திறமையுடையவர்கள் இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகள். ஒரு நிறுவனத்தில் மற்றவர்களை விட கீழ்நிலையில் இருந்தாலும் அவர்களை விட முதலில் பதவி உயர்வு பெறக்கூடியவர்கள். நல்ல குடும்பத்தை உருவாக்கவும் வழிநடத்தி வழிநடத்த தேவை இருந்தால் வேலையை விட்டு விடுவார்கள். குடும்பத்திற்கு தேவை என்றால் வேலைக்கு செல்லவும் தயங்க மாட்டார்கள். சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டார்கள். இவருடைய செயல்களில் இயல்பான நளினமும் கனிவும் இருக்கும். எளிமையான குடும்பத்தில் இருந்து வந்திருந்தாலும் பெரிய பாரம்பரியம் மிக்க குடும்பத்திலிருந்து வந்தவர் போன்று சிறந்த நடவடிக்கைகளை கொண்டிருப்பார்கள். இந்த மகர ராசியை சேர்ந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் சமச்சீரான மன உணர்வுகளை கொண்டவர் போலவும் எதற்கும் கலங்காத மனநிலையை கொண்டவர் போலவும் தோன்றினாலும் மாறும் மனநிலையை கொண்டவர்தான். மதிக்கப்படவில்லை, பாராட்டப்படவில்லை என்ற என்ற எண்ணம் அவருக்கு தோன்றினால் பல நாட்கள் மாதங்கள் அது குறித்து யோசித்துக் கொண்டே இருப்பார்கள். மற்றவர் தன்னை ஏளனம் செய்வதை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே அவ்வப்போது அவரை புகழ்வதன் மூலம் நாம் அவரை பற்றி நல்ல மதிப்பு வைத்திருக்கிறோம் என்பதை காட்ட முடியும். மகர ராசியை சேர்ந்த பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் காதல் விஷயங்களில் உடல் இன்பம் சம்பந்தமாகவும் மிகவும் தீவிரமாக இருப்பார்கள். இவர்கள் தெளிவில்லாத கனவு போன்ற சிந்தனைகளை விரும்புவதில்லை. இயல்புக்கு மாறான கற்பனை லோகத்தில் சஞ்சரிக்கும் கவிதை உணர்வு கொண்டவர்கள். ஏழைகளுக்கும் பாதுகாப்பற்றவருக்கும் ஓய்வின்றி உதவி செய்ய உழைக்கக்கூடியவர்கள். தனி மனிதனுக்கு உதவி செய்வதை விட ஒரு அமைப்பிற்கு உதவி செய்வது சரி என்று எண்ணக்கூடியவர்கள்.